Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு ஹாட்ஸ்பாட் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் நாலு டிஃப்ரெண்டான ஸ்டோரியை வச்சு ஒரு படமாக எடுத்திருக்காங்க. நாலு கதையுமே வேற வேற கதைக்களம், வேற வேற கேரக்டர்ஸை வச்சு படமாக எடுத்திருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் கதையில கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிற பொண்ணுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும், அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் கதையில சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கதையில லவ்வர்ஸ் ரெண்டு பேர் லவ் பண்றாங்க. ரெண்டு பேரும் அவங்க அவங்க வீட்டுல ஒரு வழியா சம்மதமும் வாங்கிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு உண்மை தெரிய வந்ததுனால இவங்களோட லைஃப் சோலி முடியுது. அந்த உண்மை என்னங்கிறது தான் படத்தோட ரெண்டாவது கதை. படத்தோட மூணாவது கதையில ரெண்டு பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஹீரோவுக்கு வேலை இல்லாத காரணத்தினால ஒரு தப்பான வேலைக்கு ஹீரோ போறாரு. அதுக்கு அவங்களோட லவ்வர் ஒரு சம்பவம் பண்றாங்க. அது என்ன, இதுதான் அந்த படத்தோட மூணாவது கதை. படத்தோட நாலாவது கதையில புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஒரு டிவி ஷோ நிகழ்ச்சியில கலந்துக்கிடுறாங்க. அதுல அவங்களோட பொண்ணு இறந்து போயிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன, இதன் மூலமா இவங்க சொல்ல வந்த சோசியல் மெசேஜ் என்ன, இதுதான் இந்த படத்தோட நாலாவது கதை. இந்த படத்தை விக்னேஷ் கார்த்திக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கலையரசன், சாண்டி, அம்மு அபிராமி, ஜனனி, சுபாஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட நாலு கதையோட கண்டென்ட்டும் சூப்பரா இருக்கு. அதுல சோசியல் மெசேஜ் கலந்து எடுத்திருக்காங்க, அதுவும் செம்மையா இருக்கு. படத்தில் நடிச்ச சாண்டி, கலையரசன், ஜனனி, அம்மு அபிராமி எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப நீட்டா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுல ஹீரோவோட கனவுல ஒரு சம்பவம் நடக்கும், அதெல்லாம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. படத்துல உள்ள பிஜிஎம் படத்துக்கு பக்கபலமா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்துல என்னதான் கண்டென்ட் நல்லா இருந்தாலும் சோசியல் மெசேஜ் இருந்தாலும் படத்தோட சில சீன்ஸ்ல அடல்ட் காட்சிகள் இருக்கு. அதெல்லாம் படத்துக்கு தேவையே இல்லை. குறிப்பா சொல்லணும்னா படத்தோட மூணாவது கதையில ஹீரோவை ஒரு காரணத்தினால வேலையை விட்டு டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. அந்த சீன்லாம் படத்துக்கு தேவையே இல்லாத மாதிரி இருக்கு. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்னு எதுவும் இல்லை. படத்தோட நாலு ஸ்டோரியிலையும் விறுவிறுப்பு இல்லை. அடுத்து என்ன நடக்கும்னு நாம எக்ஸ்பெக்டேஷனோட பாக்குறதுக்கு படத்துல எந்த சீனுமே இல்லை. இந்த படத்துல அடல்ட் சீன்ஸ் இருக்கிறதுனால ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.